உலகின் தொன்மையான முதன்மையான இனம் தமிழினம், உலகின் மூத்த குடி தமிழ் குடி என்பதை நம்ம நாட்டில் பிறந்த, தமிழ்நாட்டில் பிறந்த அறிஞர்கள் மட்டும் இல்லை, நான் தமிழ்நாட்டில் இருந்த நம்முடைய முன்னோர்கள், தொல்லியல் துறை ஆய்வாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள், புலவர்கள் அவங்க மட்டும் பதிவு செய்யலை. உலக நாடு முழுக்க சுற்றிய டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், இப்படி நிறைய வரலாற்று அறிஞர்கள், உலக நாடு முழுக்க இருந்த சிறப்பு வாய்ந்த அறிஞர்கள்லாம் பல நாடுகள் சுற்றி வரும்போது அது தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது, இந்திய ஒன்றியத்துக்கு வருகின்ற பொழுது அவங்க ஆய்வு செய்து அவங்க பதிவு பண்ணி வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, உலகத்தின் மூத்த மொழி தமிழ் மொழி தான், உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி தான் அப்படின்னு உலகம் முழுக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடியவங்களாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசு அதை ஏற்றுக்கிற மனசு இல்லை. ஆனால் மேடைகளில் பேசும்போது பார்த்தீங்கன்னா, நான் தமிழனா பிறக்காமல் போயிட்டேன், தமிழ் மொழி தான் அடுத்த பிறவியாக இருந்தால் தமிழ் மொழி தான் எனக்கு தாய்மொழியாக இருக்கணும், நான் இப்படியா தமிழை கற்றுக்கிருவேன் அப்படின்ற மாதிரி மே அதேமாதிரி தமிழில் இருக்கக்கூடிய குறளை சொல்கிறது, தமிழில் இருக்கக்கூடிய பாரதியாருடைய பாடல்களை சொல்கிறது, தமிழில் உள்ள கவிஞருடைய பாடல்களை மேடை மேடைக்கு பேசுறது, இதுதான் மோடியோடையும் மோடி கூட இருக்கக்கூடிய அமைச்சருடைய வேலையாக இருக்குது. ஆனால் கீழடியில் அதற்கெல்லாம் முத்தாயிரப்பாய், இந்த உலக அறிஞர்லாம் சொன்னதுக்கெல்லாம் முத்தாயிரப்பாய் வந்து ஒரு ஆணித்தனமாக ஒரு கருத்தை வந்து நம்மளுடைய வரலாற்று ஆய்வாளர், தொல்லியல் ஆய்வாளர், தொல்லியல் அறிஞர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பது பதினேழு வரைக்கும் இரண்டு கட்டமாக தொல்லியல் அங்கே ஆராய்ச்சி நடத்தி கல ஆய்வு பண்ணி கண்டுபிடித்து ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், அது சும்மா வந்து ஏதோ அவராக ஏதோ கருத்தை சொல்லிட்டு போல, அவர் ஏதோ வாய்க்கு வந்தால் சொல்லிட்டு போவான்னு சொல்லுவாங்களா, அப்படி அவர் சொல்லிட்டு போல. அங்கே கிடைத்த உலோக பொருட்கள், மண்பாண்டங்கள்ல இருந்து தங்க வரைக்கும் இரும்பு வரைக்கும் அங்கே கிடைத்த பல உலோகங்கள் கிடைத்த பல வகையான பொருள்களை கொண்டு போய் அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்தில் இருக்கக்கூடிய உலகத்தில் அங்கே தான் வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஏதாவது தொல்லியல் துறையில் இது எந்த ஆண்டில் பிறப்ப எந்த ஆண்டில் இது வந்து தயாரிக்கப்பட்டது அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சு சொல்கிற இடம் அங்கே ஒரு இடத்துல தான் இருக்குது. அங்கே கொண்டு போய் கொடுக்கும்போது ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே ஒரு மனித இனம் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க நிரூபிச்சிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்க சொன்ன உண்மையை உலகம் முழுக்க பல மா நாடுகளை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இந்திய ஒன்றிய அரசு ஏற்றுக்கிற மனசு இல்லை அவங்களுக்கு. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு சமஸ்கிருதம் இந்தியும் மட்டும்தான் உலகின் தொன்மையான மொழியை அறிவிக்கணும், இந்தியா முழுமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்ற அறிஞர்கள்லாம் தமிழ் தான் இங்கே தொன்மையானது, ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி ஏற்றுக்குருவாங்க? இன்னும் உலக நாட்டிலேருந்து வேற அறிஞர்கள்லாம் வந்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே வாழ்ந்திருக்காங்க, வேற ஒரு இடத்துல தமிழ்நாட்டிலே வேற ஒரு இடத்துல கண்டுபிடிச்சு இன்னும் பிற்காலங்களில் இன்னும் ஒரு வருஷத்துலேயே ரெண்டு வருஷத்துலேயே இன்னொரு இடத்துல ஒரு ஆய்வு செய்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே ஒரு மனித இனம் வாழ்ந்திருக்கு, அது தமிழ் இனம் தான் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சோன்னா கூட அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துடைய இந்த மோடி அரசு ஏற்றுக்கிறவே ஏற்றுக்கிறாது.
அது இப்பயும் இல்லை, எப்பயுமே ஏற்றுக்கிறாது. ஆனால் மேடைகளில் அப்படியே ரொம்ப பெருமையாக நாங்கள் தமிழர்களுக்காக வாழ்கிறோம், தமிழுக்காக. எனக்கு என்னன்னா, இங்கே உள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆளுகளை நினச்சாதான், தமிழ்நாட்டில் பிறந்த பிஜேபி ஆளுகளை நினச்சாதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு, நாங்கள் அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொன்ன அறிக்கையை வந்து புறந்தள்ளுறோம், அதுக்கு முன்னாடி ஸ்ரீராம் சொல்லி ஒரு ஆய்வாளர், தொல்லியல் ஆய்வாளர், அவர் தான் நாங்கள் இப்போ நியமிச்சிருக்கோம், அவர் வந்து அறிக்கை கொடுத்தா தான் நாங்கள் ஏற்றுக்குருவோம் அப்படின்னு. இந்த ஒரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்த அறிக்கை வந்து எங்களுக்கு ஏற்று சரியான ஆதாரம் இல்லாமல் இருக்குது. அமெரிக்காக்காரன் அந்த ஆதாரத்தை போதுன்ட்டான். ஆனால் இவங்களுக்கு வந்து மத்திய ஒன்றிய அரசுக்கு வந்து ஆதாரம் பத்தலையாம். இந்த ஸ்ரீராம் என்பவர் ரெண்டாயிரத்தி பதினாலு நியமிக்கப்பட்டார். அதற்கு முன்னாடி அமர்நாத் ராமகிருஷ்ணன் தூக்கி எங்கே தூக்கி தூக்கி போட்டாங்க? வேற ஒரு மாநிலத்தில் தூக்கி போட்டாங்க, சத்தீஸ்கர்ல எங்கே தூக்கி போட்டிருக்காங்க தெரில. ஆனால் இந்த ஸ்ரீராம் வந்தோடனே என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கே வந்து அப்படி ஒன்றும் எந்த ஆதாரமும் இல்லை, வாழ்ந்ததுக்கான ஆதாரம் கிடையாது அப்படின்ற மாதிரி இவ்வளோ கண்டுபிடிப்பு வந்த பின்னாடியே எந்த ஒரு ஆதாரம் இல்லைன்னு சொன்னவர் தான் இந்த ஸ்ரீராம். இப்போ அவர் தான், அவர் கையில தான் அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. தொல்லியல் துறையை இப்போ அவர்கிட்ட தான் ஒப்படைச்சு, நீங்கள் இன்னொருட ஆய்வு செஞ்சு இங்கே உண்மையிலேயே ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள் வாழ்ந்தார்களா, இந்த கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள்லாம் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆய்வு பண்ணி சொல்லுங்கன்னு. அவன் என்ன சொல்ல போறான்? அவன் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை கொண்ட அந்த ஸ்ரீராம் என்ன சொல்ல போறான்? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்டதான் சொல்ல போறாங்க. அதனால தமிழை அழிக்கக்கூடிய, தமிழ் மக்களை அழிக்கக்கூடிய, தமிழ் நிலத்தை அழிக்கக்கூடிய, தமிழருடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை அழிக்கக்கூடிய ஒரு அரசாக தான் இந்த மோடி அரசு இருந்துகிட்டு இருக்கு. இது தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.